ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் அப்படிங்கிறவரு பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். உலகத்திலையும் சரி, தனி மனிதனோட வாழ்க்கையிலையும் சரி, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டு. இவர் எப்ப பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். எங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரை அங்க இருப்பார். சோ அந்த காலகட்டம் வரை நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவரு நம்மளுடைய கர்மக்காரகர் அப்படின்னு சொல்றது, ஆயுள்காரகர் அப்படின்னு சொல்றது, தொழில்காரகர் அப்படின்னு சொல்ற வகையில சனி பகவானை பொறுத்த வகையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவரா அவர் இருக்கிறாரு. நீண்ட நாட்கள் தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வருடங்கள், ஒரு மனிதனினோட கால் நூற்றாண்டு பார்த்தோம்னா அவர் தான் அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேச ராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக முக்கியமான பெயர்ச்சியாக மேச ராசிக்கு அமைஞ்சிருக்கு. என்னன்னா மேச ராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா விரயச்சனி அப்படிங்கிறது மாதிரி சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். அப்ப சனியோட ஆதிக்கம், சனி பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த எந்தெந்த வழிகள்ல இருக்கு, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்து விரயச்சனிய விரயச்சனி விரயஸ்தானம் பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். அப்ப என்ன மாதிரி விரயங்களை கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில பார்க்கையில ஏழரை சனியோட தொடக்கம் அப்படிங்கிறது ஆரம்பமாயிருச்சு உங்களுக்கு. அப்ப இந்த ஏழரை சனி காலங்கிறது முதல் சுற்றுல இருக்கிறோமா, இரண்டாவது சுற்றுல இருக்கிறோமா, மூன்றாவது சுற்றுல இருக்கிறோமாங்கிறத பொறுத்து தான் நமக்கு பாதிப்பா இல்ல நல்லதா கெடுதலா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும்.
அப்ப முதல் சுற்று அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்னிலிருந்து முப்பது வருட காலங்கள். இரண்டாவது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முப்பதிலிருந்து அறுபது. அடுத்து மூன்றாவது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து தொண்ணூறு வருட காலங்கள். அப்ப முதல் சுற்றுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையா பார்க்கிறோம். அப்ப என்ன மாதிரி நடக்கும்னா, இப்ப சனி பகவானை பொறுத்த வகையில விரயம் அப்படின்னா என்ன மாதிரி விரயம் பண்ணுவார்? காலம், நேரம், அடுத்து பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள், அடுத்து தொழில், வேலை, வருமானம், குடும்பத்தின் மகிழ்ச்சி, ஆமா, இப்படிப்பட்ட விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இவர் ஆதிக்கம் செலுத்துவார் இந்த ஏழரை சனி காலத்துல. அப்ப இதுல முதல் சுற்றுல இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, படிக்கிறீங்க அப்படின்னா படிப்புல ஒரு மந்தமான ஒரு தன்மை ஏற்படும். மந்தமான ஒரு தன்மை ஏற்படும். ஒரு சுறுசுறுப்பு இல்லாத அமைப்பு இருக்கும். ஞாபக மறதி வரும். புரியுதுங்களா? ஞாபக மறதி வரும். இன்னொன்னு, நம்ம ஒண்ணு சொன்னோம்னா புரிஞ்சுக்கிறது ஒன்னா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்ப இதை எப்படி நம்ம கையாளணும் அப்படின்னா, நீங்க வந்து இதெல்லாம் இதுல கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறதுக்கான முயற்சியை செய்யணும். அடுத்து வேலை பார்க்குறோம் அப்படின்னா வேலை சூழல்ல வேலை வந்து அதிகப்படியான பணிச்சுமை, வேலை அதிகமா இருக்கிறது, வேலை கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவு, நெருக்கடிகள் இருக்கிறது. வேலையில பார்த்தீங்கன்னாக்க எதிர்பாராத வகையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு வந்து நெருக்கடிகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இதெல்லாம் கடந்து போகக்கூடிய வழியில மன வலிமையோட இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்து பிசினஸ் பயிரும், தொழில் செய்யறோம் அப்படின்னா தொழில்ல கொஞ்சம் மந்தமான சொல்ல போட்ட கான்ட்ராக்டுகள் தடை தாமதம், லேட்டா கொடுங்க அப்படிங்கிறது. அப்ப தொழில வந்து எடுத்த முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு நடக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வியாபாரத்துல நம்ம நினைச்ச மாதிரி வியாபாரம் நினைச்ச நேரத்துல நடக்கிறது இல்லை. ஆமா, ஒரு அதுலயும் பார்த்தீங்கன்னா ஒரு தடை தாமதம் உருவாகிறது. ஆமா, வியாபாரத்துல நம்ம ஒரு மாதிரி பிளான் பண்ணி செஞ்சிருப்போம், அது ஒரு மாதிரி நடக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அந்த வே அந்த வியாபாரத்திலையும் தொழிலையும் ஒரு ஈடுபாடு இல்லாம போறது. ஆமா, சில விஷயங்களை நெகட்டிவா பாக்குறது. ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய அமைப்புகள். இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா அதுதான் உங்களுடைய தசா புத்தி முடிவு பண்றது. நீங்க என்ன லக்கணம், என்ன விதமான தசா புத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து சில மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரி, அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்கிறார், உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எத்தனாவது இடத்துல என்ன ஸ்தானத்துல அவர் இருந்து அவரோட அவரோட இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் மாற்றம் உண்டு. ரைட்டு. அடுத்து இரண்டாவது சுற்று வருது. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இரண்டாவது சுற்று பொங்கு சனி அப்படின்னு சொல்றது மாதிரி இருக்கும். பொங்கு சனி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இங்க நமக்கு ஒரு அலைச்சல், திருச்சல், ஒரு ப்ர ப்ரெஷரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருந்தது இல்லையா? உடல் ஆரோக்கியம், சோர்வு, சோம்பலா இருக்கிறது, அதே நேரத்துல வேலையில ஒரு அலைச்சல், திருச்சல், ஒரு டென்ஷன், கோபம், ஆஹ் ஒரு பார்த்தீங்கன்னா மனநிலையில ஒரு தடுமாற்றம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்தது இல்லையா? இது அப்படியே ஆப்போசிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படி இருக்கும்னா, உடல் ஆரோக்கியம் மேம்படும் ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது என்ன நடக்கும்னா ரெண்டாவது என்ன நடக்கும்னா வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய, சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. அப்ப வியாபாரம் நல்லா இருக்கும். வேலை வேலை வியாபாரம் வியாபாரம்னு அப்படியே வேலையிலேயே திரிவீங்க, வியாபாரத்திலேயே இருப்பீங்க. தொழில் செய்யணும் தொழில் செய்யணும் தொழில் துறையிலேயே திரி இருப்பீங்க. பயணம் போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமா நடக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது, இப்படிப்பட்ட விஷயம்லாம் இருக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சொந்தமா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இப்படி விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. சொந்த பந்தத்துல ரிலேஷன்ஷிப், குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே நேரத்துல இன்னொரு விஷயமும் நடக்குது. இதுல ஒரு என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா, இந்த இரண்டாவது சுற்று நடக்கக்கூடிய முப்பதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வயது இந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு நடக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அடிக்கடி போகக்கூடிய சூழ்நிலை வரும். தொழில், வேலை, வருமானம் சம்பந்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோட அந்த செல்வம் சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை, அது மட்டும் இல்லாம சொத்து சேர்க்கைக்காக குடும்பத்தை விட்டு சில பேர் பிரிஞ்சு வெளிநாடு போறது, இல்லை தொழில் நிமித்தமா வேற ஊர்ல வேற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்றது, வீடு இங்க பூர்வீகம் இங்க இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மட்டும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து தேர்ட் ஸ்டேஜ், மூணாவது சுற்று வரக்கூடிய முப்பதிலிருந்து முப்பதிலிருந்து அறுபது பார்த்துட்டோம் பொங்கு சனி. அடுத்து அறுபதுல இருந்து தொண்ணூறு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. உடம்புக்கு ஒரு ஓய்வு தேவை அப்படிங்கிறது மாதிரி உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வு தட்டும், ஒரு சோர்வா இருக்கும், எதுலையும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாம முட்டி வலி, கால் வலி, கை கால் வலி, நரம்பு தளர்ச்சி, கை காலை இழுக்கிறது, வாதம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் நம்பிக்கை செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன பண்ணணும்னா, ஏஜ் ஆயிருச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸா பிளான் பண்ணிக்கணும். மற்றவங்களை நம்பாம நமக்கே செல்ஃபா கொஞ்சம் அட்வான்ஸா பிளான் பண்ணி நம்ம இந்த விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு தயாராக, இதெல்லாம் இதெல்லாம் தாங்கி போற அளவுக்கு தயாராக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சரி, இப்படிப்பட்ட சூழல்கள் இருந்தாலும் இப்ப சனி பெயர்ச்சி மேச ராசிக்கு என்ன மாதிரி மூணு விதமான வயதுக்கு தகுந்த மாதிரி மூணு விதமான பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். சரி, இவ்வளவு இருந்தாலும் இந்த சனி பகவான் விரயச்சனியில ஏதாவது ஒரு சிக்கலை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் அப்படிங்கிறதே ஒரு ஒரு அனுபவத்தை கொடுக்குறவர் தான்.
எல்லா விஷயத்திலுமே அனுபவத்தை கொடுக்குறவர் தான். அப்ப அந்தந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி அனுபவத்தை கொடுப்பாரு. அப்படின்னா என்ன, அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகும். அதன் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்க லேர்ன் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வாழ்க்கையில நிறைய நடக்குது. லேர்னிங் ஏர்னிங் ரெண்டுமே இந்த விஷயத்துல உள்ள வருது. ரைட்டு, அடுத்து பாருங்க. இப்ப மேச ராசியை பொறுத்த வகையில இந்த சனி பெயர்ச்சிக்கு உங்களால என் தாக்கு பிடிக்க முடியுமா விரயச்சனிய அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசியை பொறுத்த வகையில நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஏற்கனவே தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதிலும் முன்னின்று செயல்படக்கூடிய ஒரு தன்மை, எப்பேற்பட்ட சவால்களையும் கஷ்டங்களையும் தாங்கக்கூடிய வலிமை அப்படிங்கிறது நமக்கு உண்டு. அதனால இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களை பெரிய லெவல்ல பாதிச்சிரும். அதுல அது எந்த அளவுக்கு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்னெல்லாம் உங்களோட பிறப்புல ரொம்ப பாசிட்டிவா இருக்கோ அதுல தான் வந்து கொஞ்சம் குறைபாடை காமிக்கும். அதை நீங்க எப்போதும் போல ரெகுலேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இங்க ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. என்ன, சனி பகவான் வரையில தடை தாமதத்தை கொடுப்பாரு. நீங்க ஆல்ரெடி வேகமான செயல்பாடு கொண்டவங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு இன்மையை கொடுப்பாரு. நீங்க சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள். அதே நேரத்துல உங்களை பொறுத்த வகையில மந்தமான செயல்பாடை அவர் கொடுப்பாரு. நீங்க வேகமான செயல்பாடு உடையவங்க. இப்படி பல்வேறு விதங்கள் இருக்கு. எதையும் ஒரு தைரியமா நீங்க எதிர்த்து செயல்படணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு தைரிய குறைபாடு, ஒரு பய உணர்வை கொடுக்கிறது. அப்ப இதுக்கு நேர் ஆப்போசிட்டாவே இருக்கும். அப்ப நீங்க இயல்பா இதுக்கு முன்னால எப்படி எல்லாத்தையும் எதிர்கொண்டீங்களோ அதே மாதிரி எதிர்கொள்றது அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே ஸ்டேட் ஆஃப் the மைண்ட்ல நீங்க இதை கொண்டுட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து இதுல முக்கியமான விஷயம், கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், மேசராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு முதல் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவசரமா முடிவெடுக்க கூடாது ஒண்ணு. அதே நேரத்துல அவசரப்பட்டு ஏதேனும் வார்த்தைகள், குணம், அவசரப்பட்டு ஏதேனும் வார்த்தைகள் பிரயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், உணர்ச்சி வசப்படுறது, எமோஷன் ஆகுறது, அதன் மூலமா ஏதாவது ஒண்ணு அவசரப்பட்டு செய்யறது அப்படிங்கிறத மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமா நிறுத்தி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க உள்ள விஷயம். அப்ப என்னன்னா, அவசர முடிவெடுக்கப்படாது, அவசரப்பட்டு பேசுறது, அவசரமாக செயல்படுறது, இந்த விஷயத்துல ஒரு நிதானமான போக்கை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இதுல முக்கியமா நீங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சனி பகவான் அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம் செலுத்த, நம்ம ராசிக்கு ஆதிக்கம் செலுத்த வந்துட்டாரு அப்படின்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மைக்கு புறம்பா நடந்துக்கப்படாது. ஆமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம சுத்தம், சுகாதாரம், இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் கடைபிடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள மேலோங்கணும், சேரிட்டி செய்யணும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சனி பகவானோட ஆதிக்கம் இந்த ஏழரை சனி காலத்துல சனி பகவான் அப்படிங்கிறவர் எதற்கு கட்டுப்படுவார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவ சமாதிகளுக்கு நீங்க அடிக்கடி போயிட்டு வரணும். அப்ப திருவண்ணாமலை கிரிவலம் போறது, திருவண்ணாமலையில ஏகப்பட்ட ஜீவ சமாதிகள் இருக்குது. அப்ப திருவண்ணாமலை போயிட்டு வர்றது, தரிசனம் பண்றது, அமர்ந்துட்டு வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த ஏழரை சனி பாதிப்பு, ஏழரை சனியால ஏற்படக்கூடிய சின்ன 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 மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம அதிலிருந்து வரக்கூடிய வெளிப்படக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வந்து இந்த சித்த பீடங்களுக்கு சென்று வர்றது, சீவ ஜமாதி தரிசனம் செய்யறது மூலமா நீங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். அப்ப இந்த ம் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மேச ராசியை பொறுத்த வகையில ம் வயதிற்கு ஏற்றார் போல செயல்படுது அப்படிங்கிறது இதில் நீங்க முழுமையா பார்த்து தெரிந்து கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. புரிதலோட தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல பயம் வேண்டியதில்லை. உங்களுடைய லக்கணத்துக்கு இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, சனி புத்தி நடக்குதா, சனி தசை நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. உங்களோட ஜாதகத்துல சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பலனோட ஒப்பிட்டு உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து ஒப்பிட்டு இதற்கான பலனும் இதுக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட கனெக்ட் பண்ணி உங்களோட முயற்சிகளை செய்யுங்க. வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.